ஒரு அழகான கிராமத்தில் மாமியார் ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்களுக்கு பணக்கார மருமக, ஏழை மருமகன் இருந்தாங்க. ஏழை மருமகளை ரொம்ப தரம் தாழ்த்தி பேசுவாங்க. தாடி, நம்ம வீட்டுக்கு ஒரு பெரிய பணக்கார பொண்ணு வரப்போறா. அவள்கிட்ட எப்படி நடக்கணுமோ அப்படி நடந்துக்க, சரியா? எல்லா தேவையும் நீ தான் செஞ்சு தரணும். சரிங்கத்த, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேங்க. வாமா மருமகளே, வா உள்ள வா. வலது காலை எடுத்து வச்சு வாமா. ஏ அருவி, என்னடி பார்த்துக்கிட்டு இருக்க? பேகை வாங்கி உள்ள வையே. உக்காருப்பா, உனக்கு காஃபி ஏதாவது கொண்டு வரேன். இந்தாம்மா காஃபி குடி. ஏய், எனக்கு இந்த கப்லெல்லாம் காஃபி வேணாம். ஒழுங்கா நல்ல கப்பாக எடுத்துட்டு வாங்க. இதில் எத்தனை பேர் எச்சி வச்சு குடிச்சிருப்பீங்க. ஏண்டி, பணக்கார விட்ட பிள்ளைக்கு இப்படியா கப்பில் தர்றது? நான் அந்த அலமாரியில் புது கப்பாக கபத்தி வச்சுருப்பேன். அதில் ஏதாவது ஒரு கப்பை எடுத்துகிட்டு வா போ. சரிங்கத்த, எடுத்துகிட்டு வரேன் த. ரமேஷ், எனக்கு தூக்கம் வருது. என்ன பெட்டு ரெடியாக இருக்கா?
ஐஸ்வர்யா, இங்கே பெட்டெல்லாம் கிடையாது, தரையில தான் ஐஸ்வர்யா தூங்கணும்.
என்னது, தரையில் தூங்கணுமா? நான் எவ்வளோ பெரிய வீட்டிலேருந்து வந்திருக்கேன் தெரியுமா? என்னைய போய் தரையில் தூங்குன்னு சொல்கிற? அடடா, கோவப்படாதம்மா. உன் பெட்டை அத்தை எப்போவோ ரெடி பண்ணி வச்சுட்டேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கம்மா. நீ நல்லா படுத்து ரெஸ்ட் எடுக்கண்ணு. அவங்க மாமியாரும் அந்த பணக்கார வீட்டு மருமகளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க பையனும் ஊருக்கு போயிட்டான் கொஞ்ச நாள்ல. அத்தை, நான் காய் வாங்க வெளியே போகிறேன். ஐஸ்வர்யா எந்திரிச்சா வெங்காயம் உரிச்சு வைக்க சொல்லுங்க. ஏண்டி, அவளை போயா உரிச்சு வைக்க சொல்லுவ? அவள் எவ்வளோ பெரிய வீட்டிலேருந்து வந்திருக்கா, அவளை இந்த வேலையெல்லாம் பார்க்க விடுவியா? நீ சாதாரண வீட்டிலேருந்து தானே வந்திருக்க, இந்த வேலையெல்லாம் உனக்கு ஈஸியாக தெரியும்ல. அவளுக்கு அதெல்லாம் தெரியாது, நீயே எல்லாத்தையும் பார்த்துக்க. அத்தை, ஆளுக்கு ஒரு வேலையாக பார்த்தா தானே சீக்கிரம் சமைக்க முடியும். சரித்த, நான் போயிட்டு வரேன். ஆண்டி, எனக்கு பசிக்குது ஆண்டி. இன்னும் சாப்பாடு ரெடி பண்ணலையா? நான் சீக்கிரம் குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே எனக்கு சாப்பாடு ரெடி பண்ணுங்க. அடடே, கோவப்படாதம்மா. நீ குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே அத்தை உனக்கு சாப்பாடு ஏதாவது செஞ்சு வச்சிட்றேன். எனக்கு சரியான நேரத்தில் எல்லாம் பண்ணலைன்னா சரியான கோவம் வரும், பார்த்துக்கோங்க. ஏ இந்தாடி, வேகமா போய் சம. அவள் குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே சாப்பாடை ரெடி பண்ணி வைப்போ. என்னங்க அத்தை, நான் இப்போ தானே காய் வாங்கிட்டு வந்தேன். அதுக்குள்ளே சமைனா நான் எப்படி சமைப்பேன்? வெங்காயம் எல்லாம் உரிக்கணும்லங்க அத்தை. என்ன ஆண்டி, இன்னும் நீங்கள் சமைக்கலையா? நான் சொன்னேன்ல, எனக்கு சரியான கோபம் வரும்னு சொன்னேன்ல. நான் எப்போ சொல்லிட்டு போனேன் ஆண்டி? ஒரு சமைக்க கூட தெரியலன்னா நீங்களா எதுக்கு தான் இருக்கிறீங்களோ? நிறுத்துங்க. உங்களுக்கு இதை மட்டும் பேச தெரியுதுல, ஒரு வெங்காயம் உரிக்க தெரியுதா? அதெல்லாம் பண்ணாதானே சமைக்க முடியும். எல்லா வேலையும் நானே பண்ணணும்னா எப்படி? நீங்களும் ஒரு வேலையை பிரிச்சுக்கோங்க இனிமேல். நீங்கள் ஒரு வேலை பார்த்தா நான் ஒரு வேலை பார்க்குறேன். அப்படின்னா செய்யலாம் ரெண்டு பேரும்.
அத்தை, என்னை எதுக்குத்த படிச்சிங்க? நான் கரெக்டாக தானே அத்தை கேட்டேன். என் பக்கம் நியாயம் இருக்கும் தெரிஞ்சு நீங்கள் என்னையவே அடிக்கிறீங்க. தாடி, அவ பணக்கார வீட்டு பொண்ணு, அவ அப்படிதான் இருப்பா. நீ சாதாரண குடிசை வீட்டிலேருந்து வந்தவ தானே, இதெல்லாம் நீ தான் இனிமேல் பண்ணணும், புரியுதா? அடடே மன்னிச்சிரு கண்ணு, அத்தை உனக்கு கொஞ்ச நேரத்தில் சாப்பாடு ரெடி பண்ணி கொண்டு வரேன். இன்னும் பத்து நிமிஷத்தில் என் பெட்டுக்கு சாப்பாடு வந்திருக்கணும். அவ ரொம்ப திமிரா நடந்துக்கிட்டா. ஆனால் அந்த மாமியார் பணக்கார மருமகளுக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க. ஏய் இந்தா, இன்னைக்கு என்ன சாப்பாடு? முள்ளங்கி சாம்பாருங்க. என்னது முள்ளங்கி சாம்பாரா? ச்சீ, அதில் ஏதோ ஒரு வாடை வேற வரும். அதெல்லாம் எப்படி தான் சாப்பிட்றீங்களோ? நான் இன்னைக்கு எனக்கு நெட்டில் ஆர்டர் போட்டுக்கிறேன். இந்த முள்ளங்கி சாம்பாரை நீங்களே வச்சு சாப்பிடுங்க. ஆன்ட்டி சும்மா தானே இருக்கீங்க, அந்த நெயில் பாலிஷ் எடுத்து எனக்கு போட்டுவிடுங்க ஆன்ட்டி. என்னோட தோல்லெல்லாம் படாமல் போடுங்க, நீட்டாக அந்த நகத்தில் மட்டும் இருக்கிற மாதிரி போடுங்க ஆன்ட்டி. கிழவி, என்ன என் கால் ஃபுல்லாக போட்டுட்டு இருக்க, அறிவில்லை உனக்கு? கோவத்தில் அவ எத்தி உதச்சிட்டா அவங்க மாமியாரை, நெயில் பாலிஷை காலில் ஃபுல்லாக போட்டுட்டாங்கன்னு. அத்தை எந்திரிங்க அத்தை. உனக்கு என்ன தைரியம் தான் எங்கள் அத்தையை அடிப்ப? நெயில் பாலிஷை போய் பெரியவங்களை போட சொன்னால் உங்களுக்கு என்ன தெரியும்? அவங்களுக்கு தெரிஞ்சதை தான் அவங்க போட்டு விட முடியும். நீ என்ன தைரியம்தான் என்னையவே அடிச்சிருப்ப. இனி இந்த வீட்டில் நான் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன் அப்படின்னு அவ கோச்சிட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டா. அவன் மாமியாரும் கூப்பிடவே இல்லை. அத்தை ஏதாவது அடிபட்டுருச்சு அத்தை? இல்லைம்மா, நான் நல்லா தான் இருக்கிறேன். என்னை மன்னிச்சிருமா, இத்தனை நாள் பணக்கார மருமகன்னு அவளுக்கே சப்போர்ட் பண்ணிட்டேன், உன்னைய தாழ்த்தியே நான் பேசிட்டேன், மன்னிச்சிருமா. பரவாயில்லைங்க அத்தை, நீங்கள் என்னை புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, அதுவே போதும். என்றைக்குமே நம்ம பணக்காரங்களாங்கிறது நம்மளோட குணத்துலேயும் செய்கிற செயலையும் தான் இருக்குது.